அன்னை தமிழை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். வலுவிலும் உன்னை மிஞ்சிய வளர் மரங்கள் இல்லையே, வலுவிலும் உன்னை மிஞ்சிய வளர் மரங்கள் இல்லையே, ஓலை குடிசையே ஏழை மக்களின் ஒப்பில்லா மாளிகையே, ஓலை குடிசையே ஏழை மக்களின் ஒப்பில்லா மாளிகையே, பனை மரமே என்று கூறி பனையை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். பனைமரமும் வாழ்வியலும் சிவசுப்பிரமணியன் ஐயா எழுதிய ஒரு அற்புதமான நூல். சிவசுப்பிரமணியன் ஐயா கிராமப்புற நடனங்கள், பாடல்கள் என்று பல கிராமப்புறங்கள் சார்ந்த இலக்கிய நூல்களை ஆராய்ந்து கட்டுரையாக வெளியிட்டுள்ளார். பனைமரமும் வாழ்வியலும், தமிழர்களின் வாழ்வியலும் வாழ்வியல் முக்கியத்துவமும் பனைமரங்களின் ஓலைகளிலிருந்து தான் பிறந்தது என்று அதில் குறிப்பிட்டுள்ளார். ஓ பனை ஓலைகளின் முக்கியத்துவத்தை பற்றி அதில் அற்புதமாக குறிப்பிட்டுள்ளார். பனை ஓலை பொருட்கள், பனை மர மரத்தின் பயன்களை பற்றியும் அதில் சிறப்பாக குறிப்பிட்டிருந்தார். நாம் அனைவரும் மடையா என்றால் ஒரு கேவலமான கெட்ட வார்த்தை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மடையா என்றால் அந்த அந்த கிரா அந்த கால சங்க காலத்திலே குளக்கரைகளில் அடைத்து வைக்கப்பட்ட நீரை தனது உயிரை மாய்த்து திறந்து விடக்கூடிய வீரர்களை மடையா என்று கூறுப குறிப்பிடுவார்களாம். அந்த நீரை அடைத்து வைப்பதற்கு நமது தென்னை மரக்கட்டைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. வேர்கள் முதல் ஓலை வரை அனைத்துமே அனைத்துமே பனை ம பனை மர பனையை சார்ந்த அனைத்து பொருட்களுமே மருத்துவ குணமிக்கதாக கருதப்படுகிறது. பனை குருத்து என்று சொல்வார்கள். பனை வீழ்ந்து அதிலிருந்து கிடைக்கப்பெறும் குருத்து இளம் இளம் பெண்களுக்கு மகத்தான ஒரு மருத்துவ பொருளாக கருதப்படுகிறது. நாட்டார் தெய்வங்கள் என்று சொல்வார்கள். அரத்து அரச மரத்து அருகிலே அமர்ந்திருக்கும் பிள்ளையார், வேப்ப மரத்து அடியிலே அமர்ந்திருக்கும் அம்மன், மாரியம்மன், காளியம்மன் என்றெல்லாம் கூறுவார்கள். அதை போன்று நமது தமிழகத்தை காவல் தெய்வமாக நின்று காத்து இருந்தது நமது பனைமரம். நமது நமது முன்னோர்கள் அனைவரும் க குளத்து குளத்துக்கரைகளும் ஆற்றங்கரைகளும் பனைமரங்களை நட்டு வைத்தார்கள். அவர்கள் சிந்தித்து செயல்படவில்லை என்று நாம் சிந்தித்து கொண்டிருந்தோம். ஆனால் பனைமரத்தின் வேர் ஆழமாக சென்று நீர்களை கட்டி மண்களை கட்டி அணைத்து மண் தடு மண் அரிப்பினை தடுக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.